எப்படி என்றால், மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை.
ம் அது தேவனுக்கு விரோதமானது.
அது தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது.
ம் ம்
மாம்சத்துக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள்.
ம் ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிட்டனால தான் தானியேலு, சாத்ராக்கு, மேஷாக்கு, ஆபேத்நேகோலாம் சொன்னாங்க, எங்களுக்கு கறி சாப்பாடு வேணாம், நாங்கள் ஆண்டவருக்காக நிற்கணும், ராஜாவுடைய போஜனம் எங்களுக்கு வேண்டான்னு சொல்லி அதை ஒதுக்குனாங்க. ஆமீன். எங்கேயாவது பிரியாணி போட்டால் வேண்டான்னு சொல்லுவீங்களா? முனியாண்டி கோயிலில் கடா வெட்டினாலும் நம்மளுக்கு எட்டி பார்க்கறது. நான் கோயிலில் சாப்பிட மாட்டேன், வீட்டுக்கு கொண்டு வந்துடுறீங்களா? அதெல்லாம் மாம்சத்துக்கு மாம்சம் தூண்டும். சவுளி கடைகளுக்கு போயிட்டு நாலு மணி நேரம் கழிச்சு வெளியில வருது. ஆனால் ஆராதனைக்குள்ள போயிட்டா ரெண்டரை மணி நேரத்தில் வெளியில ஓடியாந்துடுறது. சவுளி கடைக்குள்ள போயிட்டா ஒரு நாள் முழுவதும் ஆகுமே நாங்கள் எடுக்கிறதுக்கு. என்னைக்கா ஒரு நாள் ஒரு நாள் முழுவதும் தேவ சமூகத்தில் உட்காந்துருக்கிறீங்களா? பாடலை பார்க்க மாட்டீங்க, பார்டரை பார்க்குறீங்க. கடைசியாக ஒரே ஒரு வசனத்தை சொல்லி முடிக்கிறேன். இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாம்சம் சிந்த மாம்சம் சிந்தன்னு இந்த செய்தி எவ்வளோ நேரம் சொன்னேன்ல, இதனுடைய பிரச்சனை என்னன்னா, இந்த மாம்ச சிந்தை நம்முடைய ஜெபங்களை தடை செய்யுது. நிறைய பேர் இன்னைக்கு ஜெபிக்கிறீங்க, ஆனால் அந்த ஜெபத்துக்கு பதில் கிடைக்கல. நிறைய பேர் ஜெபிக்கிறீங்க, அந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியல. வாசிங்க, அதுக்கான வசனத்தை வாசித்து முடிக்கலாம். அறுபத்தி ஆறு பதினெட்டு சங்கீதம்.
என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவிகொடார்.
ம் ம் ஆண்டவர் எனக்கு செவி கொடுக்க மாட்டார். என் இருதயத்தில் என்ன சிந்தனை இருக்கு? இந்த உலகத்தின்படி, மனுஷ வழக்கத்தின்படி அக்கிரம சிந்தை எனக்குள்ள இருக்குது. அக்கிரமம்னா என்னது? இந்த உலக பழக்கத்தின்படி ஜாதி பார்க்கறது, பணக்காரனா ஏழையான்னு பார்க்கறது, அவனை கெடுக்கிறது, இவனை கெடுக்கிறது, இதை சொல்லி அவன் வாழ்க்கையில சிலர்லாம் பாருங்க சூட்சமா பேசுவாங்க. அப்படி யாராவது பார்த்துருக்கீங்களா? அவங்க பேச்சில் இக்கனா இருக்கும். ஆனால் நான் ஒன்று சொல்லட்டா, நீங்களாம் வெள்ளந்தையா பேசணும். வெள்ளந்தையா உள்ளத்துக்குள்ள ஒண்ணுமே வச்சிருக்க கூடாது, எல்லாத்தையும் சொல்லி. சிலர் வீட்டில் போய் என்ன குழம்புன்னு கேட்டால் ரசம்பான், ஆனால் உள்ள கறி குழம்பு மணக்கும். பார்த்துருக்கீங்களா? நிறைய வீட்டில் ஏதோ உட்காந்து நம்ம சட்டியவே காலி பண்ணிடுற மாதிரி அதில் கூட வெள்ளை பொய் சொல்லுவாங்க. அப்படிலாம் பிள்ளைகளை, அதேமாதிரி உங்கள் பிள்ளைகள்கிட்ட தயவு செய்து ஒன்றே ஒன்று சொல்லித்தரேன், அந்த மூணாவது வீட்டுக்கு போயிடாத, அவன் நமக்கு சண்டைக்காரன் அப்படின்னு என்னைக்கு உங்கள் பிள்ளைகிட்ட சொல்லி கொடுத்து உங்கள் பிள்ளைகளை தயவு செய்து கெடுத்துறாதீங்க. நீங்களும் அவங்களும் என்ன சண்டை வேணாலும் போட்டுக்கோங்க, உங்கள் பிள்ளைகளை சொல்லணும், நீ கர்த்தருடைய பிள்ளையா இருக்கணும்டா, எல்லாரோடையும் நீ பேசணும், எல்லாரோடையும் சமாதானமாக இருக்கணும். அப்படி சில பெற்றோர்கள் இருக்கிறாங்க, அவங்களாம் முட்டாள் பெற்றோர்கள். பைபிள் சொல்லுது அவங்க மாம்ச சிந்தை. ஏன் அந்த நாலாவது வீட்டுக்கார அக்காட்ட பேசக்கூடாது, அத்தை வருவாங்க மூஞ்ச திருப்பிட்டு போயிடணும், வணக்கம் மட்டும் சொல்லிட்டு போயிடணும், உட்காந்து பக்கத்தில் பேசக்கூடாது அத்தைகிட்ட. இப்படிலாம் சொல்லாதீங்கங்க, இதெல்லாம் மாம்சத்தின் கிரியைகள். உங்க பிள்ளைகளையாவது நல்லா வளங்க, கர்த்தருக்கு ஏற்ற மாதிரி சொல்லி வளங்க, யாரையும் பகைக்காத, யாரு கூடயும் சண்டைக்கு போகாத, வேதத்தை வாசி, ஆண்டவருடைய பிள்ளையா நீயாவது வளருப்பா. சிறு வயதுல இருந்து கர்த்தருக்கு பிரியமா வளரு, நல்ல சிந்தனையோட இரு.